இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு ஹோட்டலில் அந்த வெயிட்டர், அந்த சாப்பாடு பரிமாறுகிற ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, தினமும் அந்த ஹோட்டலிருந்து ஒரு பெரிய ஒரு மூட்டையை கட்டி வேறொரு நபருக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. இதை அந்த ஹோட்டல் முதலாளி கவனிக்கிறாரு. என்ன இது, நம்ம ஹோட்டலிருந்து நம்மளுடைய சர்வெண்ட்டு, நம்ம சப்ளையரு கரெக்டாக மதியம் லஞ்சு முடிகிற டைமில் ஒரு 2 மணி 3 மணி டைம் லஞ்ச் முடிஞ்சிற டைமில் ஏதோ ஒரு மூட்டை கட்டி கொடுத்து அனுப்புகிறானே, என்ன கொடுத்து அனுப்புகிறான் ஒன்றும் புரியல இவருக்கு. ஏதாவது பொருள் ஒரு திருடி கொடுக்குறானோ, ஏதாவது தப்பு தண்டா பண்ணுறானோ அப்படின்னு முதலாளிக்கு ஒரு ஐயப்பாடு. சரி, என்ன பொருள் போதுன்னு முதல்ல பார்த்துக்குவோம், அப்புறம் வந்து இவனை கேட்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் பார்த்துட்டு இருக்காரு. என்னைக்கு செக் பண்ணலாம், அதாவது வெளியே போகிறது என்ன பொருள்னு தெரியணும் இல்லையா அப்படின்னு ஒரு உட்காந்துருக்காரு. ஒரு நாள் வருது, கல்லாப்பட்டில் வேற யாராவது ஒருத்தரை விட்டுட்டு இப்போ அவருக்கு தெரியாமல், அந்த நபருக்கு தெரியாமல் இவன் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு மூட்டை கொண்டு போகிற பார்த்தீங்கன்னா அவரை ஃபாலோ பண்ணுறாரு. என்ன பொருள் எங்கே போகுதுன்னு பார்க்கணும், ஹோட்டல் தரமும் போதில்லை பார்க்கணும். அந்த என்ன பண்ணுறாரு, அதை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வைக்கிறாரு. இவர் மறைஞ்சிருந்து பார்க்காது என்ன ஆகுது உள்ள. அந்த மூட்டையை பிரிக்கிறாரு. பிரித்தா உள்ள குட்டி குட்டி கவராக இருக்குது. அந்த கவர்லாம் பிரித்து பார்க்குறாரு. ஒரு கவரில் ஒரு கூட்டு இருக்குது, ஒரு கவரில் பொரியல் இருக்குது, ஒரு கவரில் வேறு இந்த மாதிரி ஊறுகாய் அந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் இருக்குது, ஒரு கவரில் சோறு இருக்குது. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கவர்லாம் உள்ளே வச்சு கட்டி கொடுக்குறாரு. இவன் என்ன பண்ணுறாரு, மறைஞ்சு என்ன ஆகுதுன்னு பார்க்குறாரு. அந்த சாப்பாட்டை எடுத்து என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு சிறு சிறு பொட்டலமாக கட்டுறாரு. கொஞ்சம் சோறு, கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் கூட்டு பொரியலை வச்சு இவர் ஒரு சின்ன சின்ன பொட்டலமாக கட்டுறாரு. இந்த ஹோட்டல் ஓனருக்கு ஒன்றும் புரியலை, என்ன பண்ணுறாரு இவர் ஒன்றும் புரியலையே, சரி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாரு. அந்த கொஞ்சம் கொஞ்சம் சோறு மூட்டை கட்டுறாரு பார்த்தீங்களா, அந்த பேக்கெட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஒரு ஒரு பேக்கெட் கட்டுறாரு பாருங்க, சின்ன சின்ன பேக்கெட்டாக. அதை கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, வழியோரம் இருக்கின்ற அந்த ஏழை எளிய மக்களுக்கு இல்லையா, ஏழை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுற ரோட்டில் உட்காந்துப்பாங்க பாருங்க பசியோட, அங்கே போய் என்ன பண்ணுறாரு, ஏம்மா சாப்பிடுங்கம்மா வாங்கி கொடுக்குறாரு.
இந்த முதலாளிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன அந்த பையனை அந்த சப்ளையர் இருக்காங்க இல்லையா, அவனை பார்க்குறாரு, என்ன நடக்குது இங்கே, தினமும் இந்த மாதிரி சோறு இங்கே ஒருத்தர் அள்ளி கொடுத்து அனுப்பி அவன்ட்டு நீ சரியா உங்களை கொடுக்குறியா சொல்லிட்டு ரெண்டு விசாரிக்கிறாரு. ஐயா முதலாளி ஐயா, நான் நம்முடைய சாப்பாட்டிலேருந்து எடுத்து கொடுக்கலங்க. அப்போ அவ்வளோ சோறு எப்படி போகுது வெளியே தினமும் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நிறைய பேர் வந்து சாப்பிட வராங்க இல்லையா, நிறைய பேர் அந்த எச்சில் இலைகளை மிச்சம் வச்சுட்டு போயிடுவாங்க, சோறோ கொடு. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த சாப்பாட்டை அப்படியே எடுத்து குப்பையில் போடாமல் அந்தந்த பொருளை எடுத்து ஒரு கவரில் போட்டு வைப்பேன். அது ஒரு ஒரு பொரியலை அது ஒரு கவரில் போட்டு வைப்பேன். இந்த சோறு மிச்சம் வச்சு அதை போட்டு இப்படிலாம் போட்டு போட்டு தனித்தனியாக வைப்பேன் ஐயா. அவர் லஞ்ச் முடிச்ச பிறகு அந்த ஐயா வருவார். அவர் இந்த எச்சில் சாப்பாடு இதுதான் அவர்கிட்ட கொடுத்து அனுப்புவேன் அப்படி. மனுஷனுக்கு என்ன யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இதை கொண்டு ஏழை எளிய மக்களை பசியார வைக்கிறாரு பாருங்க அந்த மனுஷன். இந்த பணம் இந்த இவர் என்ன பண்ணுறாரு, இந்த முதலாளி மறுநாள் என்ன பண்ணுறாரு, கல்லாப்பட்டில் உட்காந்து போயிட்டு அதே மாதிரி அந்த ஒரு 3-3:30 மணி லஞ்ச் முடிகிற டைம் அவர் வராரு. வந்த உடனே என்ன பண்ணுறாரு இவர், புது புது பேக்கெட் அடங்கிய சாப்பாட்டு பொட்டலங்களை அவருக்கு கொடுக்குறாரு. அதாவது சப்ளை வழியாக கொடுக்க வைக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, என் தம்பி என்கிட்ட காசு பணம் இல்லையா, எல்லாம் புது புது சாப்பாடாக இருக்குது, இது பழைய சாப்பாடு மாதிரி, எச்சில் சாப்பாடு பழைய சாப்பாடு மாதிரி தெரியலையே, என்ன இது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த முதலாளி வர்றாரு. ஐயா நேற்று நல்லா தான் நான் பார்த்தேன், எவ்வளோ காசு பணங்குது என்கிட்ட, ஆனால் எனக்கு அந்த எண்ணம் வரல. நீங்கள் இல்லையா, இது ஒன்றும் தப்பு தண்டா கிடையாது, தப்பு தண்டா பண்ணல. நீங்கள் வீணாக போகிறத எடுத்து சேகரித்து பசியால் இது கூட கிடைக்காம கஷ்டப்படுற மக்களுக்கு போய் ஒரு வாய்ப்பு, ஒரு வேளை பசி ஆத்துறீங்க பார்த்தீங்களா. இனிமேல் நீங்கள் எச்சில் சோறுலாம் கொண்டு போகாதீங்க, தினமும் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அதை என்ன பண்ணுங்க, நீங்கள் புதுசாகவே கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் முதலாளி அந்த நபருக்கு புதிய சாப்பாடுகளை கொடுக்க அவர் பழகி கொண்டாராம். சகோதரர்களே, பைபிள் ஒரு வார்த்தை உண்டு, சீராக்களை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும், ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். சீராக்கின் நூலா நீதிமொழிகளான்னு தெரியல எனக்கு, ஒரு பகுதியில் வரும் இது. ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான், அந்த கடனை வட்டியும் முதலுமாக ஆண்டவர் அவருக்கு கொடுப்பார்.
நீ கொடுக்கின்ற பொழுது தம்பட்டம் அடிக்காது, தம்பட்டம் அடிக்காது. இடக்கை கொடுப்பது வலக்கைக்கு தெரியாம இருக்கட்டும். இன்னைக்கு பாருங்களேன் பார்ப்போம், ஒரு பானையில் தண்ணி தான் வைப்பான், போஸ்டர் வச்சு ஓட்டுவான். இன்னைக்கு தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கிறேன், போஸ்டர் வச்சு ஓட்டுவான். கொடுக்கறது பச்சை தண்ணி தான் இருந்தாலும் பாருங்க பார்ப்போம். அவர் சொல்றாரு, விளம்பரம் தேடாதே, ஏழை எளிய மக்களுக்கு கொடு. எஸ், நீ நினச்சது பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு ஏசப்பா ஒருத்தர் என்ன பண்றாரு, விருந்து கூப்பிடுறாரு. அங்கே ஏசப்பா வார்த்தைக்கு பாருங்க பார்ப்போம். ஐயா, நீர் விருந்துக்கு கூப்பிடுறதா இருந்தா உன் நண்பர்களையோ சகோதர சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த இதெல்லாம் பணக்காரங்களையோ கூப்பிடாது. ஏன்னா நீ அவங்க நீ சோறு போட, அவங்க ஒரு சோறு போட்டுருவாங்க, அது ஈக்குவல் ஆகிடும், அது ஈக்குவல் ஆகிடும். நீ யாருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா ஏழை எளிய வறிய சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு வேளை பசி ஆத்துனா அதன் விளைவு கடவுளுடன் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றார். சர்களே, திரும்ப சொல்றேன் பாருங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும் யோசிச்சு பார்க்கணும். நாம இதை இன்னொன்று ஒரு நிகழ்ச்சி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்லியிருக்கிறேன், நான் இதில் திரும்பவும் சொல்கிறேன். நான் வேதியராக படிக்கிற அந்த நேரத்தில் எங்களுக்கு இயக்குனர் தந்தையாக ஃபாதர் மரிதாசன்கிறவர் இருந்தார். கொட்டாரம் மறைமாடு சேர்ந்தவர் அவர். ஃபாதர் மரிதாசன் இப்போ ஃபாதர் இப்போ உயிரோடு இல்லை, அவர் இறந்துட்டாங்க. அவருக்கு நாங்களாம் காலையில் கடமை வேலை செய்வோம் இல்லையா, நாங்களாம் பெருக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக அந்த தினத்தில் நான் டைரக்டரும் ஃபாதர் வாசல்லாம் பெருக்கிட்டு இருக்கிறேன். காலைல பூசை முடிச்சுட்டு பெருக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மிஞ்சி போனால் ஒரு 7 மணி இருக்கும். அந்த 7, 7:30 வாக்கு வச்சுங்களேன், பெருக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு குடும்பம் அங்கே வருது. ஒரு அப்பா, ஒரு அம்மா, சின்ன பொண்ணு, 3 பேர் அங்கே வராங்க. ஃபாதர் ஃபோன் பேசிட்டு நடந்து வாக் பண்ணிட்டு இருக்காரு, அப்படி நடந்துட்டு இருக்காரு. நடந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, இவங்களை பார்க்குறாரு. என்ன உங்க கொஞ்சம் பேசணுங்க சாமி, வா என்னான்னு சொல்லு. நேற்று நான் ஜெயபுரம் அங்கே சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கிற ஊர் அது ஜெயபுரங்கிறது திண்டிவனத்தில். அங்கே எங்கள் வீடெலாம் எரிஞ்சு போச்சு சாமி. நீ என்ன வேலை செய்கிற? நான் தட்டு வண்டி ஓட்டுறேன், என் வண்டியெல்லாம் எரிஞ்சு போச்சு சாமி, குடுவாசல் அடுத்த நிற்கிறேன். உன் பிள்ளையா? ஆமாம். எத்தனாவது படிக்கிறேம்மா? 8th படிக்கிறேன் ஃபாதர். என் புஸ்தகம்லாம் கூட எரிஞ்சு போச்சுங்க ஃபாதர். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க ஃபாதர்.
அப்படியா, வீட்டில் ஒன்றுமே மிஞ்சலையா? ஒன்றுமே இல்லை சாமி, எல்லாம் எரிஞ்சு போச்சுங்க சாமி. சரி, உனக்கு வீடு கட்டணும்னா இப்போ என்ன உனக்கு செலவாகும்? ஒரு 10,000 ஆகும் சாமி, கழி கீத்து எல்லாம் வாங்கினோம், ஒரு 10,000 ஆகும் சாமி. சரி, நீ போயிட்டு நாளைக்கு வா இந்த டைரக்டர் ஃபாதர் சொன்னார். நல்லா கேளுங்க, இது கதை கிடையாது, நான் பக்கத்தில் நிற்கிறேன், நான் காதுபட கேட்குறேன். போயிட்டு நாளைக்கு வாங்க. அந்த குடும்பம் போயிடுச்சு. நாங்கள் காலை சாப்பிட போகிறோம். சாப்பாடு அப்போ எல்லா குருக்களும் வருவாங்க, நாங்கள் சாப்பிட்டு இருப்போம், எல்லா குருக்களும் வருவாங்க. அப்போது இந்த விஷயத்தை சாப்பாட்டாக எல்லாருக்கும் சொல்கிறாரு, ஃபாதர் சொல்கிறாரு, குருக்களே மாணவர்களே, காலைல ஒரு ஃபேமிலி வந்தாங்க, கஷ்டப்படுறாங்க, வீடு எரிஞ்சு போச்சான், அவங்க வீடு கட்டுறதுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கிறேன், உங்களால் முடிஞ்சது என்ன பண்ணுங்க, கொடுங்க என்று ஃபாதர் சொன்னார். இன்னொன்று சொன்னார், அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்கன்னு சொன்னார். அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்கன்னு சொன்னார். ஏதாவது கொடுங்க நீங்கள் அப்படின்னு ஃபாதர் சொன்னார். அப்போ குருக்கள் என்ன பண்ணாங்க, அவங்க கூட இருந்த சிறு சிறு தொகைகள் கொடுத்தாங்க. நாங்கள் படிக்கிற எங்கிட்ட எது காசு இருந்தாலும் எங்கிட்ட என்ன சேவிங்ஸ் இது கொஞ்சம் அதெல்லாம் கொடுத்தோம். இந்த தொகையெல்லாம் சேர்த்து என்ன பண்ணார் ஃபாதரு, வச்சு ஒரு கவர் கூட வச்சுருக்காரு. அதே மாதிரி அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த குடும்பம் அந்த ஒரு 7:30 மணி மக்களை வராங்க. அவங்க அந்த உடனே வாங்க எல்லாம் கூப்பிடுங்க, எல்லாம் நீங்களும் கூப்பிட்டு, நான் இந்த சொல்கிறது இந்த ஃபேமிலி தான், வீடு எரிஞ்சு போச்சான், நேற்று வந்தாங்க உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன், பாருப்பா இதில் 11,000 சொச்ச ரூபாய் இருக்குது, நான் கொடுக்கல, இதை பார்த்தீங்களா இவங்களாம் கொடுத்தாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லு. சொன்ன வார்த்தை எனக்கு நன்றி சொல்லு, உங்களுக்கு நன்றி சொல்ல கிடையாது. தன்னை தம்பட்ட மடிச்சுக்கல அந்த டைரக்டர் ஃபாதர், கடவுளுக்கு நன்றி சொல்லு என்று சொல்லி தொகையை அந்த அந்த ஏழை குடும்பத்துக்கிட்ட நாங்களாம் கண்ணால் பார்க்குறோம், ஒப்படைச்சார். சகோதரர்களே, திரும்பவும் சொல்லுகிறேன், ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். கடவுள் கடவுளுடைய ஆசை நிரம்ப செய்வார் அந்த நபருக்கு. எனவே நாம் வாழ்கின்ற காலத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் ஏழைக்கு இறங்குகிறோமா, இல்லை நாம் ஆள் பார்த்து உதவி செய்கிறோமா? புரியுதுங்களா? இவங்களுக்கு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் லாபம் நமக்கு, இப்படி பார்த்து நம்ம செய்கிறோமா? இல்லைன்னா உண்மையாகவே கஷ்டப்படுறாங்க, இந்தப்பா அள்ளி கொடுக்கறதுனால கிள்ளியாக நம்ம கொடுக்குறோமா? சிந்தித்து பார்க்கணும் சகோதரர்களே.
ஆண்டவர் கூறிய இன்னொரு வார்த்தை ஞாபகப்படுத்தி நிறைவு செய்கிறேன். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூறமெல்லாம் அழைப்பவரெல்லாம் விண்ணகத்திலே பிரவேசிக்க முடியாது, நுழைய முடியாது. மாறாக என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தால் அதற்கான ஆசீர்வாதம் உனக்கு உண்டுன்னு ஆண்டவர் சொல்றார். ஞாபகம் வச்சுக்கோ. நாம சகோதரர்களே, ஏழைக்கு இறங்குவோம். அப்படியே சொத்து சுகத்தெல்லாம் அள்ளி கொடுத்துன்னு ஆண்டவர் சொல்ல, முடிஞ்சதை செய், முடிஞ்சதை கொடு, நீ கொடு. சொல்றார் இல்லையா, அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடு. அப்படி கொடுத்தால் கடவுள் நமக்கு அள்ளி கொடுப்பார். இது சத்தியம், இதுக்கு மாற்றமே கிடையாது. எனவே ஏழைக்கு இறங்குவோம், ஆண்டவருடைய ஆசையை பெறுவோம். நாளை சந்திப்போம்.